வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். இது வெட்டி வேரில் செஞ்ச ஸ்க்ரப். இது நம்ம வீட்டிலலாம் இப்போ ஐடெல்லாம் சாமி விக்கிரகம்லாம் வச்சுருக்கோம். அது க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வெட்டிவேர் ஸ்க்ரப் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளானது தான். வெட்டி வேர் வாங்கிட்டு அதில் இருக்கிற டஸ்டெல்லாம் நம்ம ரெண்டாக பிச்சோம்னா டஸ்டெல்லாம் போயிடும். அதை நல்லா ஃபோல்ட் பண்ணி நடுவில் ரப்பர் பேண்டில் நூல் போட்டு டைட்டாக கட்டிட வேண்டியது தான். ரெண்டு பக்கமும் நல்லா கட் பண்ணி விட்டுடணும். இதே மாடலில் நம்ம எந்த சைஸ் ஸ்க்ரப் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணியில் பட்ட உடனே நல்லா சாஃப்டாகிடும், வாசனையாகவும் இருக்கும். இது போல் ஒரு சின்ன ஸ்க்ரப் வேணால் செஞ்சுக்கலாம். மிச்சம் இருக்கிறத நம்ம குடிக்கிற தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரப் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.